இனிமே அந்த வீட்டு பக்கமே தலை காட்ட மாட்டான் இனிமே நீங்க கரெக்டா இப்பதான் செல்வாக்கு அதிகம் விஷயம் தான் நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறேன் என் கையில கிடைக்க மாட்டேன் கிராஜமா சும்மா முருகன் ஏன் அவன் தேடிட்டு இருக்கேன் அவன் கிடைச்சான்னா என்னுடைய பத்து லட்சமும் கிடைச்ச மாதிரி எனக்கு சேர வேண்டிய தொகையை தராது அந்த சோமநாத ஏமாத்திட்டான்

தம்பியினுடைய வாழ்க்கைக்கு நானே எவனாய்த்தனா என் தம்பி தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல பெண்ணு அவ மேல வச்சிருந்த நம்பிக்கை இழக்கறதுக்கு நான் காரணமாய்த்தனா இல்ல இல்ல என் மேல ஏற்பட்ட கடங்கத்தை போக்க என் தம்பி எப்படி பாடுபட்டானோ அதே மாதிரி உங்க ரெண்டு பேர் மேல ஏற்பட்ட கடங்கத்தை போக்க நான் தயாராயிட்டேன் நான் தயாராயிட்டேன் நான் வரேன் © கொள்ளை அடிக்கிறதுக்கு நான் இங்க வந்தேன் என் தம்பியுடைய கடங்கமில்லாத காதலை காப்பாத்த உங்களை சூழ்ந்திருக்கிற சந்தேக இருளை போக்க உங்களை பாக்குறதுக்கோ உங்களோட பேசுறதுக்கோ எனக்கு விருப்பம் இல்லை போயிடுங்க அம்மா நீங்க படிச்சவங்க பண்புள்ளவங்க எதையும் சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்கன்னு நான் உங்ககிட்ட ஓடோடி வந்தேன் ஏதோ நான் உங்ககிட்ட சொல்றதையெல்லாம் சொல்லிட்டு போயிடுறேன் உங்க தூய்மையான உள்ளத்துல என் தம்பிக்கு எவ்வளவு பெரிய இடம் குடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு ரத்தாத்தேன் உங்களை தெரியும் அண்ணா ஒரு குலகார்டு தம்பி ஒரு குணம் கட்ட நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் அதுல சந்தேகம் அண்ணனுக்கு குலகாரங்கள் பட்ட வந்ததுக்கு காரணம் தம்பி குணம் கட்டதான் பேரு காரணம் அண்ணனேதான் ஆமாமா நான் தாமா தான் அம்மா உங்க அப்பா நான் கொஞ்சது என் தம்பி உங்ககிட்ட சொல்லி இருப்பாரு உண்மையான குற்றவாளி கிடைக்கிற வரைக்கும் தலைமறைவா இருக்கிற நான் வீட்டுக்கு வரது என் தம்பி விருப்ப என் தம்பியினுடைய விருப்பத்துக்கு விரோதமா நான் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு ஏன் தெரியுமா பாசம் உள்ள அன்பு மனைவியின் முகத்தை பார்க்காம என்னால இருக்கவே முடியல தலைமறைவா வாழ்ந்த நாள் தவிப்புகளோட நாட்களை கடத்திக்கிட்டு இருந்த என் மனைவியும் ஒண்ணு சேர்ந்தோம் மனித தலைகனமும் மன எழுச்சியும் ஒண்ணு சேர்ந்து சூழ்நிலை எத்தோர் கடிச்சிருச்சு என் மனைவி பாக்கியம் கற்பமான உலக்கே அதிர்ச்சியா இருக்கிறது அது மாதிரிதான் என் தம்பியும் அதிர்ச்சி அடைஞ்சான் அண்ணன் தலைமறைவா இருக்கும்போது அண்ணி கர்ப்பமாயிட்டாங்களே இத வச்சு அண்ணனை போலீஸ் கண்டுபிடிச்சிடுவாங்களே உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பு அண்ணனுடைய உயிர் போயிட்டா ஐயோ அண்ணைய செத்துடுவாங்களே தன்னுடைய லட்சிய சதிரிடுவே என் தம்பி கலங்கனா கதர்னா கடைசியில அண்ணனை காட்டி கொடுக்காம இருக்கணுமேங்கிறதுக்காக ஐயோ என் நான் எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன் உலகத்துடைய படித்துள்ள என் தம்பியுடையே உங்களுக்கு என் தம்பிக்கும் ஏற்பட்ட விடவா என்ன நானே காட்டி கொடுத்து உங்க ரெண்டு பேர்த்தையும் தான் நான் ஓடோடி வந்த உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன் இனிமேலாவ என் தம்பிய நம்புக்க அவன் நல்லவ உத்தனை! ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன் நானே ஏமாத்திக்கிட்டேன் எனக்கு நானே தோஷம் நான் பாவி என்ன மன்னிச்சேக்க

பேராசை நஷ்டம்னு நஷ்டம் ஏதாவது பெரிய ஆபத்து வந்துடுமோ எனக்கு அதுதான் ரொம்ப ரகசியம் பூங்க புஸ்தகத்துல பக்கத்துக்கு பக்கம் ஐயாயிரம் ரூபாய் நோட்டா வச்சு நான் தான் அந்த புத்தகம் சோமநாதருடைய சாலையில் இருக்கு அதை எடுக்கிறத எனக்கு சொல்லவே இருந்தாலும் பா

என்ன விசித்திரமான உலகம் கூட தான் திருந பணத்தை சொந்தம் சொல்றாங்க சொல்றேன்

அண்ணனால அபகரிக்க முடியாத பணத்தை தம்பி சுழுவா தட்டிட்டு போக பார்த்தா போல இருக்கு கதலே யாரையும் நம்பாத இனிமே பணத்தை எடுத்துக்கணும் கிட்டுக்கிட்டே என்கிட்ட முடியாது இதே பண்ணாதே சீக்கிரம்

அவர் தான் எனக்கு கட்டி போட்டுப்பா மோகன் அவர் கொலை செய்த நான் அதெல்லாம்

பண்ணை வச்சிருக்கிறேன் விட்ட தோப்பு கண்ண போடணும் எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வாழ்க்கை பூரா அவளுக்கு தோப்பு கண்ணம் போட போறீங்க Thank you.